புண்ணிய பூமியாம் தமிழகத்தில் திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தலம் tirupattur. சிவபெருமானை பிரம்மன் வழிபட்டு பாப விமோசனம் அடைந்த திருத்தலம். பிரம்மன் வழிபட்டதால் இத்தலத்து மூலவருக்கு brahmapureeswarar என்று திருநாமம். அம்பாளுக்கு பிரம்ம நாயகி என்று பெயர். தலவிருட்சம் மகிழ மரம். சிவன் கோவிலாக இருந்தாலும் பிரம்மனுக்கு பிரம்மாண்டமான சிலை கொண்ட தனி சன்னதி இருப்பது இத்தலத்தின் சிறப்பு. tirupattur brahmapureeswarar திருக்கோவில் தஞ்சாவூர் பெரிய கோவிலை விடவும் பழமையான கோவில் என கூறப்படுகிறது. பிரம்மன் இவ்வுலகத்தை படைக்கும் ஆற்றலை சிவபெருமானிடமிருந்து பெற்றிருந்தார். தன்னைப் போலவே பிரம்மனுக்கும் சம அந்தஸ்து கொடுக்க எண்ணிய சிவபெருமான் அவருக்கு ஐந்து தலைகளை கொடுத்தார். சிவனின் அருளால் படைப்புத் தொழிலை கவனித்து வந்த பிரம்மன் ஒரு கட்டத்தில் தான் சிவபெருமானுக்கு ஒப்பானவன் என கருதி ஆணவம் கொண்டார். இதனை விரும்பாத சிவனார் பிரம்மனுக்கு தக்க பாடம் புகட்ட எண்ணினார். ஐந்து தலைகள் இருப்பதால் தானே தலைகணம் கொண்டு திரிகிறாய் எனக் கூறி பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்து விட்டார் சிவபெருமான். இதனால் பிரம்மனின் படைப்பு தொழில் பறிபோனது. இதனை அடுத்து சிவபெருமானிடம் தனது தவறுக்காக மன்னிப்பு கேட்டு பாப விமோசனம் கோரினார் பிரம்மன்.
பிரம்மனின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமான் பூலோகத்தில் திருப்பட்டூர் என்ற தலத்தில் குடிக்கொண்டிருக்கும் தன்னை துவாதச லிங்கம் எனப்படும் பனிரண்டு லிங்க வடிவில் வணங்கி சாப விமோசனம் பெறும்படி அருளினார். மேலும் பிரம்மனின் தலையெழுத்தை மாற்றி இத்திருத்தலத்தில் மீண்டும் படைப்புத் தொழிலை அருள்வதாக வாக்குறுதியளித்தார் சிவபெருமான். பிரம்மனும் இத்தலத்திற்கு வந்து துவாதச லிங்க வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். தன்னை வேண்டி சாப விமோசனம் பெற்ற பிரம்மன் இத்தலத்தில் தன்னை வழிபடுகிறவர்களின் தீய தலையெழுத்தை மங்களகரமாக மாற்ற வேண்டும் என வரமும் கொடுத்தார் சிவபெருமான். அன்று முதல் இந்த பிரம்மன் தன்னை வழிபடும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அருள் செய்கிறார். திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் நான்முகன் பிரம்மன் அட்ச மாலை மற்றும் கமண்டலத்துடன் அருள்பாலிக்கிறார். குரு பகவானுக்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் குருதோஷ நிவர்த்திக்காக வியாழக்கிழமைகளில் இத்தலத்தில் பிரம்மனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. மேலும் திங்கட்கிழமை, திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் ஜென்ம நட்சத்திர நாட்களில் பக்தர்கள் இத்தலத்தில் பிரம்மனை வணங்கினால் சிறப்பான பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி அன்று பிரம்மாவிற்கு பரிகார யாக பூஜை நடக்கிறது. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்ற குரு மந்திரப்படி அமைந்த கோவில் இது. இக்கோவிலை வலம் வரும்போது சிவன் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள குரு பகவானான தட்சிணாமூர்த்தி, அருகில் தனி சன்னதியில் உள்ள பிரம்மா, அடுத்து சிவன் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு, அதன்பின் மகேஸ்வரரான மூலவர் brahmapureeswarar என வரிசையாக தரிசிக்க முடியும். இந்த அமைப்பு மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்கச் செல்லும் முன் இத்தலத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து வணங்கி அதன்பின் படை திரட்டி சென்றதாக புராணம் கூறுகிறது. இதனால் திருப்படையூர் என முன்பு இத்தலம் அழைக்கப்பட்டதாகவும் அதுவே திருப்பட்டூர் என மருவியதாக சொல்கின்றனர். முருகப்பெருமான் வழிபட்ட சிவன் கந்தபுரீஸ்வரர் என்ற பெயரில் இக்கோவிலில் இருக்கிறார். பிரம்மா மங்களம் தந்து வாழ்க்கையை சிறக்க செய்பவர் என்பதால் பூஜையின் போது இவருக்கு மஞ்சள் காப்பிட்டு புளியோதரை படைத்து மஞ்சள் பிரசாதம் தருகின்றனர். மற்ற சன்னதிகளிலும் மங்கள சின்னமாகிய மஞ்சள் நிற வஸ்திரங்களையே பயன்படுத்துகின்றனர். பிரம்மன் வழிபட்ட பழமலைநாதர், கந்தபுரீஸ்வரர், பாதாள ஈஸ்வரர், தாயுமானவர், மண்டூகநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், காளகஸ்தீஸ்வரர், சப்த ரிஷீஸ்வரர், தூயமாமணீஸ்வரர் ஆகிய லிங்கங்கள் சிவன் சன்னதி எதிரிலுள்ள நந்தி உட்பட பெரும்பாலான பரிவார மூர்த்திகளுக்கும் மஞ்சள் வஸ்திரமே அணிவித்து பூஜிக்கின்றனர். பிரம்மன் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் வியாழக்கிழமைகளில் காணப்படுகிறார். குருவுக்கு அதிதேவதை பிரம்மா என்பதால் வியாழக்கிழமை என்பது இங்கு விசேஷம். யாருக்கு தலையெழுத்து மாற வேண்டும் என்ற விதி உள்ளதோ அவர்களே இக்கோவிலில் பிரம்மனின் பார்வையில் படுவார்கள் என்பது ஐதீகம். அதுபோல் தலையெழுத்து மாற தகுதியுள்ளவர்கள், குறைந்த பாவ கணக்கில் இருப்பவர்கள், பக்திமான்களின் தலைவிதி பிரம்மனால் மாற்றப்பட்டு விடுகிறது. விதிப்படி நடந்தே தீரும் என்றிருக்கும் துன்பங்கள் கூட பிரம்மனின் அருளினால் வீரியம் குறைந்துவிடும் என்பது இத்தலத்தின் சிறப்பு. நியாயமற்ற கோரிக்கைகளை பிரம்மன் கவனிப்பதில்லை என்பதுடன் மேலும் நமது நிலையை மோசமாக்கி விடுவார்.
திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் கால பைரவர் மேற்கு நோக்கி அமைந்துள்ளார். சில குழந்தைகள் இரவில் தூங்காமல் தொடர்ந்து அழுது கொண்டே இருக்கும். எத்தனை சமாதானம் செய்தாலும் தூங்கவே தூங்காது. இவ்வாறு குழந்தைகள் காரணம் தெரியாமல் அழாமல் இருக்கவும் அவர்கள் நிம்மதியாக தூங்கவும் இங்குள்ள கால பைரவரை பக்தர்கள் வழிபடுகின்றனர். அர்த்த ஜாமத்தில் கால பைரவர் சந்நிதியில் சாவி வைத்து பூஜை நடக்கிறது. அப்போது இங்கு தரப்படும் விபூதியை பெற்றுச் சென்று குழந்தைக்கு கொடுக்கின்றனர். இவ்வாறு செய்தால் குழந்தைக்கு கால பைரவர் காவலாக இருப்பார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பதஞ்சலி மகரிஷி ராமேஸ்வரம் உட்பட பத்து தலங்களில் ஐக்கியமானதாக கூறப்படுகிறது. அதில் இத்தலமும் ஒன்று. இவர் ஐக்கியமான இடத்தில் ஒரு லிங்கமும் ஓவியமும் உள்ளது. அமாவாசையன்று இந்த லிங்கத்திற்கு தயிர் சாதம் படைத்து பூஜை செய்கின்றனர். வைகாசி சதயத்தன்று பதஞ்சலி மகரிஷிக்கு குரு பூஜை நடக்கிறது. சித்தர் பாடலில் இத்தலம் பதஞ்சலி பிடவூர் என கூறப்பட்டுள்ளது. மன அமைதி கிடைக்கவும், எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்கவும், கல்வி கலைகளில் சிறப்பிடம் பெறவும், குருவருள் கிடைக்கவும் திங்கள் வியாழக்கிழமைகளில் இவரை பக்தர்கள் வழிபடுகின்றனர். பதஞ்சலி முனிவரின் சமாதி இக்கோவிலுக்குள் உள்ளது. முக்தி அடைந்தாலும் இன்றைக்கும் உயிர் சக்தியுடன் இருந்து இவர் அருள் பாலிப்பதாக கூறப்படுகிறது. வேதங்களை ஈசன் அம்பிகையிடமும், அம்பிகை பிரம்மாவிடமும், பிரம்மா நந்தியிடமும், நந்திதேவர் ரிஷிகளிடமும் சொன்னதாக காஞ்சி பெரியவர் சொல்வார். அது இங்குதான் நிகழ்ந்திருக்கும் என கருதப்படுகிறது. ஏனெனில் இங்கு சிவபெருமான் brahmapureeswarar, அம்பாள் பிரம்மநாயகி, நான்முகனான பிரம்மா, பிரம்மாண்ட நந்தி, பதஞ்சலி ரிஷி ஆகியோர் உள்ளனர். இவ்வகையில் இது மிக சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது.
சுந்தரருடன் சேரமான் கைலாயம் சென்றபோது சிவபெருமானை பெண்ணாக உருவகப்படுத்தி சிற்றிலக்கியம் இயற்றினார். அதை மாசாத்தையனார் இத்தலத்தில் அரங்கேற்றம் செய்தார். இவர் இக்கோவிலில் இருந்து சற்று தூரத்தில் ஞான உலா அரங்கேற்றிய ஐயனார் என்ற பெயரில் அருளுகிறார். பல்வேறு காலகட்டத்தில் சோழ, பாண்டிய, சேர மன்னர்கள் பலர் இங்கு வந்து ஐயனாரை வழிபட்டு போரில் பல வெற்றிகளை பெற்றுள்ளனர். அதிலிருந்து ஐயனார் கோவில்கள் காவல் தெய்வங்களாக தமிழகம் எங்கும் தோன்றியிருப்பதாக கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது. ஆடி சுவாதி திருநாளில் திருக்கைலை ஞான உலா விழாவன்று சுந்தரருக்கும் சேரமானுக்கும் பூஜை நடக்கிறது. அன்று சேரமான் கையில் ஞான உலா சுவடி வைத்து கைலாயத்தில் அரங்கேற்றம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற காவல் தெய்வமாக விளங்கும் ஐயனாருக்கு மிகப்பெரிய கற்கோவில் திருப்பட்டூரில் அமைந்திருப்பது சிறப்பு. திருப்பட்டூர் திருத்தலத்தில் ராஜகோபுரத்தில் இருந்து ஏழு நிலைகளை கடந்து முன்னூறு அடி தூரத்தில் brahmapureeswarar வீற்றிருக்கிறார். உள்ளடங்கி இருந்தாலும் சுவாமி சன்னதிக்குள் சூரிய வெளிச்சம் இருக்கும்படியாக கோவில் கட்டப்பட்டுள்ளது. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை தனது வாகனமாக சூரிய பகவான் கொண்டிருக்கிறார். தனது வாகனத்தில் இங்கு வரும் சூரியன் ஏழு நிலைகளையும் கடந்து தினமும் brahmapureeswarar ஐ தரிசிப்பதாக ஐதீகம். பங்குனியில் மூன்று நாட்கள் காலையில் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழும். சரியாக ஏழு நிமிடங்கள் இந்த ஒளி இருக்கும். ஜாதகத்தில் ஒருவரது ஏழாம் இடத்தை பொறுத்தே மனைவி, நண்பர்கள் அமைவர். இது தொடர்பான தோஷ நிவர்த்திக்கு இங்கு வழிபடுகின்றனர். ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தோருக்கான பரிகார தலமாகவும் இக்கோவில் உள்ளது.
tirupattur திருத்தலத்தில் பிரம்மனை தரிசித்தால் என்னவெல்லாம் நடக்கும்? திருமணத் தடை நீங்கும், பிரிந்த தம்பதிகள் சேருவார்கள், தொழில் வியாபாரம் செழிக்கும். அனைத்தையும் விட மிக முக்கியமான பிரார்த்தனை புத்திர பேறு கிடைக்கும். ஏனெனில் பிரம்மன் தானே படைக்கும் தொழிலை மேற்கொள்கிறார். அதனால் அவரை வேண்டினால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான ஆயுள் தீர்க்கமான குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. அவ்வகையில் tirupattur மிக சிறந்த புத்திர பேருக்கான பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. tirupattur திருத்தலம் திருச்சி மாவட்டத்தில் உள்ளது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிறுகனூர் எனும் இடத்திலிருந்து மேற்கே பிரியும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது tirupattur brahmapureeswarar திருக்கோவில். tirupattur சென்று நாமும் பிரம்மன் வழிபட்ட சிவபெருமானையும் அம்பாளையும் தலையெழுத்தை மாற்றியருளும் பிரம்ம தேவனையும் தரிசித்துவிட்டு வருவோம். இன்னல்கள் நீங்கி வசந்தமான வாழ்வு நமக்கு கிடைக்கும் என்பது திண்ணம்.